கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி தீபாவும் வீட்டுக்கு வராங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. கார்த்தியை பார்த்ததுமே அபிராமி ரொம்ப எக்ஸைட் ஆயிடுறாங்க. கார்த்தியே எப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே சிரிச்சிட்டு போகிறாங்க. எங்கப்பா எங்கே அந்த பல்லவி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஆர்வமாக கேட்க, இல்லைம்மா அவங்க வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னப்பா கார்த்தி, பல்லவி உன் கூடயே சேர்ந்து வருவான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே எவ்வளோ ஆவலாக காத்துட்ருக்கோம், நீ பாட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டேன். ஏன்பா பல்லவி வரல, ஏன் அந்த பொண்ணை கூப்பிட்டு வரல, செம்ம அழகாக பாடியிருந்தாப்பா, நான் கூட இங்கே கச்சேரி இப்படிலாம் பாடுவாள்ல, சும்மா பாடுறா நல்லா இருந்துச்சு, அவளை வந்துட்டு பாடுறத ஓரளவுக்கு நான் வந்துட்டு யூகிச்சு வச்சுருந்தேன். ஆனால் இந்த ரெக்கார்டிங்கில் வந்துட்டு பண்ணி அவள் வாய்ஸ் வெளியில் வரப்போ வேறு லெவலில் இருக்குப்பா, அப்படியே ஆத்மாத்மா வந்துட்டு நமக்குள்ளே பேசுகிற மாதிரியே இருக்குது, என்ன ஒரு தெய்வீக குரல் அப்படின்னு சொல்ல கார்த்தியோட அப்பாவும் சொல்கிறாங்க, ஆமாப்பா நாங்களே நினைக்கவே இல்லை, அந்த அளவுக்கு அந்த பொண்ணு பாடிடுச்சுப்பா, அந்த பொண்ணுக்கு மிக சிறந்த எதிர்காலம் இருக்குப்பா, என்ன ஒரு குரல் தெரியுமா, இந்த மாதிரி ஒரு பாட்டெல்லாம் நான் கேட்டதே இல்லைப்பா, இந்த பொண்ணு எங்கே இருக்க வேண்டிய பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பாராட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்துட்டு தீபா அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் ஆயிடுறாங்க. மீனாட்சி வந்துட்டு சந்தோஷமாக சிரிச்சுட்டே தீபாவை பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்திக் சொல்கிறாரு, எனக்கும் ஆசை தான்ப்பா அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும்னு, நான் வீட்டுக்கு வாங்கன்னு தான் சொன்னேன், ஆனால் அவங்க வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இனிமேல் என்னை பாட கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஏன்பா இது, எத்தனையோ பேர் இந்த மாதிரி குரல் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு குரல் கிடைச்சோம் நல்லா முன்னேற்றி வர்றதுக்கு உன்ன மாதிரி ஆள் கிடைச்சோம், ஏன் அந்த பொண்ணை தன்னை வெளிக்காட்டிக்க மாட்டேங்குதுன்னு தெரியவே இல்லையே, அந்தளவுக்கு ஏதாவது ப்ராப்ளத்தில் இருக்காப்பா அப்படின்னு கேட்க, நான் எவ்வளோ கேட்டால் அவங்களோட ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, ஆனால் நான் கண்டிப்பாக அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் வாங்கி கொடுப்பேன்ப்பா, இது உண்மை அப்படின்னு சொல்ல, ஆனால் அந்த பொண்ணுக்கு செம்ம டேலண்ட்பா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே புகழ்றாங்க. தீபா வந்துட்டு அந்த இடத்துல அந்த குரல் என்னோட தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாத ஒரு நிலைமையில கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஐஸ்வர்யாவுக்கு தலையில இடியே விழுந்த மாதிரி ஆயிடுது. ச்சே, நான் என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது எல்லாமே நடந்துருச்சு, இந்த புகழும் எல்லாத்துக்குமே காரணம் தீபா தான், நல்ல வேலைக்கு இவ தான் பல்லவின்னு தெரியவே இல்லை, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், ஆனால் இதை எப்படியே விட்டுறக்கூடாது, கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு சிதம்பரம், ஏ கார்த்தி என்கிட்ட மோதி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டேல, உன்னை விடவே மாட்டேன்டா, என்கிட்ட சவால் விட்டு என்னோட அஸ்திவாரத்தையே வந்துட்டு அசைச்சு பார்த்துட்டேல, இனிமே தாண்டா நான் உனக்கு வச்சிருக்கிற பெரிய ஆப்பு, உன்னை அப்படியே வேரோட புடுங்கி எடுத்து எரியலை, நான் சிதம்பரமே கிடையாது, என்கிட்ட மோதிட்டேல, இனிமே உன் வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது, என்னையா நீ ஜெயிக்க பார்க்குற, இரு இரு உன்னை வச்சுக்கிறேன், ஒரு பாட்டால் என்னை இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து விலக்கி வைக்க பார்க்குறேல, ஆள் தெரியாம இடம் தெரியாம மோதிட்ட தம்பி, நீ நீ பார்க்காத கஷ்டத்தில் இனிமே தான் பார்க்க போகிற, உன்னை அடியோடு அழிக்க போகிறேன், அதுக்கு இனிமே நான் போடுற பிளான்ல வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் அந்த சைடு குடிச்சிட்டு கார்த்தி மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.